ஸ்ரீ அராளகேசி ஊஞ்சல். அருளோடு பொருள் தந்து ஆதரிக்கும் அம்மா, அழகான பொன்னூஞ்சல் ஆடிடுவாயம்மா. அருளோடு பொருள் தந்து ஆதரிக்கும் அம்மா, அழகான பொன்னூஞ்சல் ஆடிடுவாயம்மா. லாலி. இருள் நீக்கி ஒளி தந்து எமை காக்கும் அம்மா, இனிதான பொன்னூஞ்சல் தனிலாடு அம்மா. இருள் நீக்கி ஒளி தந்து எமை காக்கும் அம்மா, இனிதான பொன்னூஞ்சல் தனிலாடு அம்மா. லாலி. அவமாயை அகற்றும் நல்லம்பிகையே நீதான், அழகான பொன்னூஞ்சல் ஆடிடுவாயம்மா. அவமாயை அகற்றும் நல் அம்பிகையே நீதான், அழகான பொன்னூஞ்சல் ஆடிடுவாயம்மா. லாலி. நவ இரவில் நாங்கள் கண்டு களித்திடவே அம்மா, நவரத்ன பொன்னூஞ்சல் ஆடிடுவாயம்மா. நவ இரவில் நாங்கள் கண்டு களித்திடவே அம்மா, நவரத்ன பொன்னூஞ்சல் ஆடிடுவாயம்மா. லாலி. நாம் மகளாய் முதல் மூன்று நாளிரவில் வந்து நற்கல்வி கலையெல்லாம் நல்கிடுவாயம்மா. நாம் மகளாய் முதல் மூன்று நாளிரவில் வந்து நற்கல்வி கலையெல்லாம் நல்கிடுவாயம்மா. லாலி. இடை மூன்று நாளிரவில் இலக்குமியாய் வந்து இகபோக செல்வங்களை எமக்களிப்பாயம்மா. இடை மூன்று நாளிரவில் இலக்குமியாய் வந்து இகபோக செல்வங்களை எமக்களிப்பாயம்மா. லாலி. வெற்றி தரும் செல்வியாய் வீர சுகுமாரியாய் கடை மூன்று இரவினிலே காட்சி தரும் அம்மா. வெற்றி தரும் செல்வியாய் வீர சுகுமாரியாய் கடை மூன்று இரவினிலே காட்சி தரும் அம்மா. லாலி.
ஒரு பாதி சிவனாக மறுபாதி உமையாக சிவகாமி தேவி பொன்னூஞ்சல்லாடு. ஒரு பாதி சிவனாக மறுபாதி உமையாக சிவகாமி தேவி பொன்னூஞ்சல்லாடு. லாலி. விண்ணோரும் மண்ணோரும் விரும்பி உனை துதிக்க வண்ணமலர் பொன்னூஞ்சல் வந்தாடு அம்மா. விண்ணோரும் மண்ணோரும் விரும்பி உன்னை துதிக்க வண்ணமலர் பொன்னூஞ்சல் வந்தாடு அம்மா. லாலி. பாரிஜாதம் மணக்க பவளக்கொடி ஊஞ்சலிலே பார்வதியே பாலாம்பா பாங்குடனே ஆடு. பாரிஜாதம் மணக்க பவளக்கொடி ஊஞ்சலிலே பார்வதியே பாலாம்பா பாங்குடனே ஆடு. லாலி. நம்புமடியார்கள் வினை நாளும் தீர்ப்பவளே செம்பவளக் கொடி ஊஞ்சல் தனிலாடு அம்மா. நம்புமடியார்கள் வினை நாளும் தீர்ப்பவளே செம்பவளக் கொடி ஊஞ்சல் தனிலாடு அம்மா. லாலி. அருட்பெருஞ்சோதியே அராளகேசி உமையே ரத்னகிரீசருடன் பொன்னூஞ்சல் ஆடு. அருட்பெருஞ்சோதியே அராளகேசி உமையே ரத்னகிரீசருடன் பொன்னூஞ்சல் ஆடு. லாலி லாலி லாலி.